தனியாக இருக்கும்போது உங்களுடன் பேசுவது Self Talk உளவியலில் இயல்பானது. இது தன்னம்பிக்கையை அதிகரிப்பது, கவனத்தை மேம்படுத்துவது, முடிவெடுப்பதை எளிதாக்குவது, கவலைகளை குறைப்பது மற்றும் உணர்வுகளை புரிந்து கொள்வது போன்ற நேர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். ஆனால் இந்த பழக்கம் அதிகமாகும் போது அல்லது மற்றவர்களை பாதிக்கும் போது மருத்துவ ஆலோசனை தேவைப்படலாம். இது மனநோய் அல்ல, மாறாக மனதின் செயல்பாட்டை ஒழுங்குபடுத்தும் ஒரு வழிமுறை. நேர்மறை உளவியல் விளைவுகள். தன்னம்பிக்கை மற்றும் மன உறுதி. என்னால் இதை செய்ய முடியும் என்று தனக்குத்தானே பேசுவது மன அழுத்தத்தின் போது நம்பிக்கையை அதிகரிக்கும். கவனமும் திட்டமிடலும். ஒரு காரியத்தை செய்யும் போது முதலில் இதைச் செய், பிறகு அதைச் செய் என்று சொல்வது கவனத்தை சிதறவிடாமல் தடுக்கிறது. உணர்ச்சி கட்டுப்பாடு. தனியாக பேசும்போது உணர்வுகளை வெளிப்படுத்தி அவற்றை ஆராய்ந்து மன அழுத்தத்திலிருந்து மீள உதவுகிறது. பிரச்சனை தீர்த்தல். சிக்கலான